அனைவருக்கும் வணக்கம். மாதா பிதா குரு குலதெய்வ சரணம். ஓம் உச்சிஷ்ட மகா கணபதி சரணம். மதுரை மீனாட்சி தாய் சரணம். காஞ்சி காமாட்சி தாய் சரணம். காசி விசாலாட்சி தாயே சரணம். திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனல் வழியாக சனி வக்ர பயிற்சி பலன்கள் வரிசையில் இன்று நாம் காணக்கூடிய ராசி மேச ராசி. எல்லோரும் எல்லாம் நலமும் பெற்று வளமும் பெற்று வாழ எனது மனமார்ந்த நன்றிகள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை உங்களுக்கு தான் கூறுகிறேன். பொதுவாக சனி வக்ர பயிற்சி என்பது அதனுடைய தன்மையிலிருந்து மாற்றி நன்மையை செய்யக்கூடிய நிலையாக இருக்கும். எந்த ஒரு கிரகமும் வக்ரமானால் அதனுடைய தன்மையை மாற்றி நல்ல பலன்களை தரும் என்பதில் சிறிதேனும் ஐயமில்லை. அந்த வரிசையில் இன்று மேசராசிக்கு இதுவரை விரைச்சனியாக இருந்த சனி பகவான் இனி நன்மைகளை செய்யப் போகிறார் என்பதில் சிறிதேனும் ஐயமில்லை. இதுவரை தொழில் சார்ந்த விஷயங்கள், படிப்பு சார்ந்த விஷயங்கள், குடும்ப சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள் பிரச்சனை இருந்த நபர்கள் இனி கொஞ்சம் இந்த 3 மாத காலம், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 3 மாத காலம் இந்த சனி வக்ர பயிற்சியில் நன்மைகளை பெறப் போகிறார் என்பதில் 100% உண்மை. பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல நிலையில் இருந்து நல்ல கோச்சார நிலை வரும் பொழுது இதன் தன்மைகள் மாறும் என்பதில் சிறிதேனும் ஐயமில்லை. கோச்சார கிரகங்கள் நற்பலனையே அந்த காலகட்டங்களில் செய்வதில் என்பதில் மிகவேதும் சந்தேகமில்லை. அதுபோல் இனி விரகச்சனையாக இருந்த மேசராசிக்கு இனி லாபம் சார்ந்த விஷயங்களில் நன்மை தரப்போகிறார் என்றும், படிக்கின்ற குழந்தைகளுக்கு படிப்பில் ஆர்வம் இல்லாமல் மந்தத்தன்மை, தூக்கம் இந்த மாதிரி இருந்த குழந்தைகளுக்கு இனி படிப்பில் நல்ல ஆர்வமும், வேலை சார்ந்த விஷயங்களில் இதுவரை வேலை சம்பந்தமான விஷயங்களில் இடமாற்றம், பணியிடை மாற்றம், பணியில் பிரச்சனை இந்த மாதிரி இருந்தவர்களுக்கெல்லாம் இனி வேலை கிடைப்பதில் எந்த சிரமமும் இருக்காது. அடுத்தபடியாக தொழில் சார்ந்த விஷயங்களை முதலீடு அதிகமாக போட்டு லாபம் வரவில்லை என்று எதிர்பார்த்தவர்களுக்கு இனி லாபம் வரும் காலமாக இருக்கும். திருமணமாகி குழந்தை இல்லையே என்று திருமணமாகி காத்து கொண்டிருந்த அனைத்து சொந்தங்களுக்கும் இனி திருமண காலங்கள் நன்றாக இருக்கும். குழந்தை பெறுவதில் தாமதம் தடை இருந்தவர்களெல்லாம் இனி கொஞ்சம் மாற்றம் வந்து குழந்தை பெறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும் என்பதிலும், குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சண்டை சச்சரவு, பிரச்சனை, கஷ்டம், துன்பம் இதெல்லாம் இருந்தவர்களுக்கு இனி கொஞ்சம் நல்ல நன்மையும் தரப்போகிறார். அதுபோல மேசராசிக்கு 12இல் வரக்கூடிய விரயச்சனி 11ஆம் இடத்து வேலையான லாபம் மற்றும் மனசு சம்பந்தமான வேலைகளையும், திருமணம் ஆகி ஏதாவது பிரிவினைப்பட்டவர்களுக்கு இரண்டாம் திருமண வாய்ப்புகளையும் தருவார் என்பதில் சிறிதேனும் ஐயமில்லை. பொதுவாக சனி பயிற்சி, சனி வக்ர பயிற்சி இதெல்லாம் பொதுவாக ஒரு மனிதனுக்கு நிகழும் பொழுது அவனுடைய பூர்வ கர்மா அவனுடைய பூர்வ கர்மாவை தகுந்த மாதிரி தான் இந்த பலன்களை தரும் என்பதில் சிறிதேனும் ஐயமில்லை. பொதுவாக சனி பயிற்சி ஒருவருடைய வாழ்நாளை புரட்டி போடும் என்பதிலும், அவர்களுக்கு நன்மை தருவதினாலும் தீமை தரும் பொழுதும் அதில் நிகமான நல்ல பலன்களை தருவார் என்பதும், சனி கெடுத்தார் எவர் கொடுப்பார் என்று சொல்வார்கள். அதுபோல சனி கொடுக்கும் பொழுது எவரும் தடுக்க முடியாது.
9 நவக்கிரகங்களிலே சனி பகவான் சிறந்த நீதிமான் என்றும் அவர் நீதியான முறையில் வாழ்பவர்களுக்கு சனி பெயர்ச்சி எந்த ஒரு கெடுதலும் செய்யாது என்பதிலும் திண்ணம். நாம் போன பிறவியில் செய்த கர்மாக்களுடைய வினையாக இந்த பிறவியில் நாம் அனுபவிக்க பிறந்த இந்த ஜாதக அமைப்பினைகளையும் பொதுவாக எடுத்துக்கொண்டால் இந்த பிறவியில் நம்ம செய்யக்கூடிய கர்மாக்களுக்கு தகுந்த மாதிரி இந்த சனி பகவான் நமக்கு நன்மையை தருவார். சனி பெயர்ச்சியில் யாரும் இது பயந்து சனி பெயர்ச்சி வந்துச்சு, எனக்கு சனி பெயர்ச்சி வந்துச்சு அதனால் பயம், எனக்கு சனி பெயர்ச்சி வந்துச்சு நான் வேலை போச்சு அப்படிங்கிறலாம் நினைக்காம உங்கள் வேலைகளையும் கடமைகளையும் நீங்கள் தொடர்ந்து செய்து வாருங்கள். சனி பகவான் நீதி நேர்மை இருக்கும் பொழுது யாரையும் சீண்டுவதில்லை. பொதுவாக நம்ம நீதி நெறியில் இருக்கிறவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அருமையான பலன்களை தரும் என்பதில் சிறிதேனும் மையமில்லை. பொதுவாக சனி பெயர்ச்சி கொண்டு ரொம்ப பேர் எனக்கு சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு, எனக்கு கண்ட சனி, சன்ம சனி, இது இந்த சனி அந்த சனி அப்படின்னு சொல்லிட்டு விளண்டு கொண்டிருப்பவர்கள் தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் எல்லாம் சனி பெயர்ச்சியில் நீதியும் நேர்மையும் நன்மையும் செய்தால் இந்த சனி பெயர்ச்சி உங்களை ஒன்றும் செய்யாது. முடிந்தவரை அன்னதானம் செய்யுங்கள். முடிந்தவரை மரக்கன்றுகளை நடித்து மற்றவர்களுக்கு நிழலாக பயன்படுத்த ஒரு நன்மைகளை செய்யுங்கள். வாழும் போதும் வாழ்க்கைக்கு பின்னரும் நாம் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு நல்ல பலன்களை இருக்குமாறு ஒரு மரத்தை நட்டு பின்வரும் சந்தைகளுக்கு ஒரு வாழ்க்கை துணையை ஏற்படுத்துங்கள். அவர்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுங்கள், சிறப்பாக இருக்கும். அதுபோல் இந்த சனி பெயர்ச்சி கண்டு பயப்பட வேண்டாம். சனி பெயர்ச்சியில் மேசராசிக்கு நன்மையே நடக்கும் என்பதில் சிறிதேனும் ஐயமில்லை. இனி இந்த 3 மாத காலங்கள் மேசராசிக்கு நன்மையாகவும் சிறப்பாகவும் நடக்கும். இந்த காலகட்டங்களை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் மென்மேலும் உயர எனது மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சனிப்பெயர்ச்சி வரும் காலங்கள் யாரும் சனிப்பெயர்ச்சியை கண்டு பயப்பட வேண்டாம். சனிப்பெயர்ச்சி நீதி நேர்மை நடப்பவர்களுக்கு சிறந்த பலன்களை தருவார். இந்த காலகட்டங்களில் சனி பகவான் சனிக்கிழமை தோறும் சனி பகவான் வழிபாடும் பெருமாள் வழிபாடும் செய்ய செய்ய சனிக்கிழமை சனி பகவானுடைய கர்ம பிரச்சனை உள்ளவர்கள் பெருமாள் வழிபாடு சனிக்கிழமையும் மகாலட்சுமி வழிபாடும் செய்ய செய்ய உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த பணத்தடை, உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார தடை, உங்கள் வாழ்க்கையில் திருமண தடை, திருமண குழந்தை தடை, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் மாறி நன்மையை தரும் என்பதில் சிறிதேனும் ஐயமில்லை. இந்த வக்கர சனி பயிற்சி மேசராசிக்கு 100% நற்பலன்களை தருவதில் சிறிதேனும் குறையாது. பொதுவாக சனி பயிற்சி, சனி வக்கர பயிற்சி நடப்பவர்கள் இப்பொழுது சனி பயிற்சி மேசராசிக்கு நடப்பதனால் யாரும் இதை கண்டு பயப்பட வேண்டாம். பொதுவாக சனி பயிற்சி வரும் பொழுது நம்ம நீதியும் நேர்மையும் மற்றவர்களுக்கு உதவக்கூடிய எண்ணங்களையும் மற்றவர்களுக்கு பயன்படும் வகையில் வாழ்ந்தால் இந்த சனி பயிற்சி ஒன்றும் செய்யாது என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த திருப்பூர் சகோதரிகள் குழுமத்திற்கு எனது மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.